ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி Siragadikka Aasai Serial TV பார்ப்போம் வாங்க. ஹாய், எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, வாங்க சீரியலுக்குள்ளே போவோம். எல்லோரும் ஹோல்லேருந்து காய்ச்சி கொண்டு இருக்காங்க. மீனா சொல்கிறா, சுருதிட்ட சொல்லிட்டு போனான்னு. சுருதி சொல்கிறான் இல்லைன்னு சொல்லி. அப்போ மனோஜ் சொல்கிறேன், ஒன்று மீனா போய் சொல்லணும் இல்லை சுருதி போய் சொல்லணும். அப்போ சுருதி சொல்கிறான், நானே போய் சொல்லணுமான்னு கேட்க. அப்போ மாமா சொல்கிறேன், ஏதோ தப்பு நடந்திருக்கு, என்ன தப்புன்னு பார்ப்போம்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அப்புறம் சுருதி கேட்க, எப்போ மீனா என்கிட்ட சொல்லிட்டு போனீங்கன்னு கேட்க, நீங்கள் குளிக்கிறதுக்கு ரெடியாகி குளிக்க போகும்போது நீங்கள் சொல்ல வந்தேன்னா நீங்கள் ஓகேக்கு வந்தீங்க, நான் அப்போ சொல்லிட்டு போனேன்னு சொல்லி சொல்கிறேன். அப்போ சுருதி யோசிச்சு பார்க்குறேன், தான் ஃபோன் காய்ச்சி கொண்டு நிற்கும்போது அப்போ அங்கே டப்பிங் விஷயமா ஓகே ஓகேன்னு சொன்னதை இவ தனக்கு எடுத்துக்கொண்டானதை விளங்கி போட்டு சிரிக்கிறேன். ஏன் சிரிக்கிறீங்கன்னு எல்லாரும் கேட்க, அப்போ சுருதி விளக்கமாக சொல்லுறா, இப்படித்தான் நான் டப்பிங் விஷயமா ஃபோன் காய்ச்சிக்கணும், அப்போ வந்து ஓகே ஓகேன்னு சொல்லியிருக்கேன், நான் அதை காதில் வாங்கலை, அம்மா எனக்கு கேட்கல, அதான் பிரச்சனைன்னு சொல்லி சொல்கிறேன். அப்போ அப்படியாண்டு கூட எல்லாரும் ஓகேன்னு வர்றாங்க. அப்புறம் இந்த ஃபோன் வந்ததால் இப்போ ஒருத்தரோடையும் கதைக்க முடியலன்னு நார்மலாக கதைச்சு கொண்டிருக்காங்க எல்லாரும் வந்து. கதைச்சு முடிய மாமியார் சொல்கிற, இவள் ஏதோ வேணுமென்று தான் இப்படி ஊர் சுற்றி போட்டு வந்திருக்கான்னு சொல்லி மறுபடியும் தன்னோட இதை சொல்லி கொண்டிருக்க. அப்போ பெண் சொல்கிறாங்க, எல்லாரும் போய் படுங்கோ அப்படின்னு சொல்லி மாமனார் சொல்கிறாரு. முத்து மீனா மட்டும் சாப்பிட்டீங்களான்னு கேட்க, இல்லைன்னு சொல்ல, சாப்பிடுங்க, மிச்சம் எல்லாரும் போய் படுங்கன்னு சொல்ல எல்லாரும் ஒழுங்கி போகிறாங்க. நான் கோயில்லேருந்து புளியோதரை கொண்டு வந்தாவும் அப்போ முத்து சாப்பிட சொல்லி சொல்கிறாவும். மாடியில் போயிருந்து சாப்பிடுவோம்னு சொல்லி சொல்கிறாங்க மீனா முத்து. சரி ஓகேன்னு சொல்லி நீங்கள் மாடிக்கு போங்க, நான் எல்லாம் கொண்டு வரேன்னு மீனா சொல்கிறேன். சரி என்ன முத்து போய் மாடிக்கு போகிறாரு. அப்போ மீனாட அம்மாக்கள் ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி என்னாச்சு மாப்பிள்ளை, மீனா என்னாச்சு, ஏதாச்சும் எங்கே இருக்கு, வந்துட்டாளான்னு கேட்க, மறந்துட்டேன் அத்தை மன்னிச்சுக்கோங்க, மீனா வந்துட்டாள், அவள் வந்த சந்தோஷத்தில் நான் கால் பண்ணி சொல்ல மறந்துட்டேன் என்று சொல்லி சொல்ல, எங்கே போனாலும் எது போனாலும் கோயிலுக்கு இப்படி கும்பாபிஷேகமாக மாலை கட்ட போனாலும்னு சொல்லி முத்து சொல்கிறாரு. ஆ சரி மாப்பிள்ளைன்னு சொல்லி போன வைக்காங்க. இங்கெல்லாம் மீனா சாமான் எல்லாம் சாப்பாடு எல்லாம் கொண்டு மாடிக்கு வாரா. சேர்ந்து ரெண்டு பேரும் வந்து கதைக்கிறாங்க. ரொம்ப பயந்துட்டீங்க போல இருக்குன்னு சொல்லி மீனா கேட்க, இல்லையேன்னு சொல்ல, இல்லை ரொம்ப பயந்துட்டீங்கன்னு சொல்லி சொன்னாங்களேன்னு, முகத்தில் அழுதீங்களான்னு சொல்லி சொல்ல, இல்லையே அழலையே அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையேன்னு சொல்ல, உங்களோட முகத்தை பார்த்தாலே தெரியுதான்னு சொல்லி மீனா சொல்ல, அப்படியா தெரியுதான்னு சொல்லி முத்து கேட்கிறாரு. ஓமன்னு சொல்லி சொல்ல, சரி அது காணுமா, அதான் நான் அவளை தேடினான்னு சொல்லி முத்து சொல்கிறாரு. அப்புறம் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் மீனாவோட தம்பி வந்து இப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்தது அது எல்லாம் முத்து சொல்கிறாரு. இவனுக்கு வேறு வேலையே இல்லை, இவன் யார் சொல்லி இப்படி சொல்லி செய்கிறாங்கன்றெல்லாம் தெரியும்னு சொல்லி மீனா சொல்லுறா. இப்போ வந்து முத்து மீனாவுக்கு மல்லிகைப்பூ ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்ததானே அதை கொடுக்காரு. பூவெல்லாம் தலையில் வச்சு விடுறாரு. வந்து ரெண்டு பேருமா சேர்ந்து புளியோதரை சாப்பிட்றாங்க. முத்து தீத்தி விடுற மீனாவுக்கு அவர் ரெண்டு பேரும் மாறி மாறி தீத்தி சாப்பிட்றாங்க. அதோட அந்த சீன் முடியுது. நாங்கள் அதை பார்த்தா மீனாட விட மீனாட தங்கச்சியும் அம்மாவும் மாலை கட்டி கொண்டிருக்காங்க.
மீனா அப்போ தங்கச்சி கேட்க, ஆனால் அக்கா கால் பண்ணாலா நான் இல்லை கால் பண்ணல, ராத்திரி மாப்பிள்ளையோட காய்ச்சதோட சரியான்னு சொல்லி காய்ச்சி கொண்டு போகும்போது மீனா அம்மா வந்து வாரா. எங்கே போனா ஏது போனா ஏன்னு கேட்டுக்க, நான் கோயிலுக்கு போனானுமா இந்த கோயிலுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லி கொண்டிருக்கேன். அப்புறம் நார்மலாக என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை எங்களுக்குள்ள பிரச்சனைன்னு சொல்லி அவங்க நார்மலாக கழிச்சு கொள்கிறாங்க. அப்போ மீனாட தம்பி வாரு. தம்பி வந்தோடனே மீனா அவளுமே பேசுகிறா. ஏண்டி பேசுகிற அவனை என்று மீனாட அம்மா கேட்க, அவன் போயிட்டு அவன் போலீஸ் ஸ்டேஷனில் போய் இப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான் ரெண்டு சொல்லி சொல்ல மீனாட அம்மாவும் பேசுகிறா. ஏன்டா அப்படி பண்ணா, எதுக்கு பண்ணான்னு சொல்லி, நீ யாரோட சேர்ந்து இப்படி பண்ணுறான்லாம் தெரியுமா? மீனாட அம்மாவுக்கு ஏன்டா அப்படி பண்ண, யார் சொல்லி பண்ணான்னு சிட்டி சொல்லி பண்ணான்னு அவன் ஒத்துக்கொள்கிறான். இப்படி அவனோட சேராதான்னு சொல்லி பேச அதோட அவங்களோட இது முடியுது. இங்கால சிட்டி பேசி கொண்டிருக்கான். மீனா முத்து போலீஸ் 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 பிடிச்சி அடைச்சிட்டான்னு இல்லை மீனா வந்துட்டேன்னு சொல்லி மற்றாக்கள் சொல்ல, அப்போ அதே டைமில் மீனாட தம்பியும் வேறு என்னாச்சுடா அக்கா வந்துட்டாவாம், அங்கே போனா எது போனானு கோயிலுக்கு போனான்னு சொல்லி மீனாட தம்பி சொல்ல, இனி அக்கா மாமாவோட விஷயத்தில் நான் தலையிடுறதா இல்லையான்னு மீனாட தம்பி சொல்லி, ஏன்டா எதுக்குடான்னு கேட்க, அவங்களோட பிரச்சனை அவங்களே பார்த்துக்கொள்ளட்டும், இல்லை நம்ம தேவையில்லாம தலையிடுறோமோன்னு தோணுதுன்னு சொல்ல சிட்டிக்கு ஒரு மாதிரியாக போயிடுது. இப்போ இந்த இங்கால பார்த்தா அடுத்த நாள் ப்ரோமோ போட்டிருக்காங்க. அடுத்த நாள் ப்ரோமோவில் கிச்சனுக்கு மீனா நிற்க, அப்போ சுருதி வந்து எனக்கு என்ன இவ்வளோ பொறுமை இல்லை, என்ன யாரும் கோவப்படுத்தினா நான் ஏதாவது பண்ணிடுவேன்னு சொல்லி, சரி ஓகே அத்தை உங்களை கோவமாக திட்டினா என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லி இதை விஜயா வெளியே கிச்சனுக்கு வெளியான்னு கேட்டு பண்ணிக்க. அவன் என்ன கோவப்படுத்தினாண்ட நான் அந்த ஒரு கரண்டி எடுத்து நெருப்பில் காட்டி போட்டு அவன் சூடு வச்சிருவான்னு சொல்ல வெளியே என்ன விஜயா பயந்து போனான். இதோட இந்த எபிசோட் முடியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.